என்ன அடிப்படையில் என்ன சொன்னேன் நீ என் கூட மட்டும் இது மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் நீ எத்தனை வாட்டி சொல்றது உனக்கு இல்லையா உனக்கு இருந்து உண்டாயா வந்த எனக்கு ஒரு ஒத்தாசிய வேணா அந்த கீழே போடு நான் இல்லையா இருந்துக்கிறேன் டீ ஆறிட போகுது போய் சாப்பிடு பொறுமையா ஏந்திரி என்னாச்சு இந்த பாயா போல சாக்கறினால அடிக்கடி இந்த மாதிரி மழக்கம் வருதுமா ரெண்டு இட்லி தூண்டு சொன்னா கேட்டாதானே உங்க பசங்க நம்பர் இருந்தா கொடுங்க வர சொல்ற பசங்களா